அதாவது மனசளவில் வந்து அது ஒரு அதனுடைய இயல்பே அதுதான். மனதனுடைய இயல்பே அப்படியே அஜிடேட் பண்ணி அது பண்ணுறது தான். அது அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இயங்குறது தான் மனதனுடைய இயல்பு. அது நம்ம அதில் ஈக்குலிபிரியம் கொண்டு வரணும்னு சொல்லி நம்ம ஒரு எதிர்பார்க்கக்கூடாது. அப்படி எதிர்பார்க்க எதிர்பார்க்க வந்து அந்த மனசு வந்து இன்னும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் தான் கொடுத்துட்டே இருக்குது. இல்லைன்னா அது தானாகவே தன்னை சரிப்படுத்திக்கிடும். அந்த மனசே வந்து தன்னை சரிப்படுத்திக்கிடக்கூடிய இயல்பு மனசுக்கே இருக்குது. அது தானே தன்னை சரியாயிடும்.
இந்த இந்த நிலை மாறணுங்கிற இடைவிடாத ஒரு போராட்டம் உள்ளுக்குள்ள இருக்கு. அதான் அமைதியை இல்லாத பண்ணுது.
ஆமாம், நாம் அப்படி ஒரு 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 பழக்கத்தை எடுத்துருக்குறோம். அதை சரி பண்ணி நம்ம ஒரு ஈக்குலிபிரியம் கொண்டு வந்துடலாம். நம்முடைய முயற்சினால் அந்த மனசை ஒரு அலைபாயாத ஒரு தன்மையை கொண்டு வரலாம்னு சொல்லி நம்ம நிறைய இதுகள் முயற்சி பண்ணுறோம். சில நேரங்களில் இந்த தியானங்கள் பண்ணும் பொழுது கொஞ்ச நேரம் ஒரு உரைநிலை கிடைக்குது. அந்த உரைநிலை கிடைக்கும் பொழுது என்ன ஆயிருச்சுன்னா அந்த நேரத்தில் மனம் அலைபாயாது. ஆனால் அந்த உரைநிலை வந்து பெர்மனெண்ட்டாக வச்சிட முடியாது அது.
நடைமுறை வாழ்க்கைக்கு போகும்போது அது
ஆமாம், அது பழையபடி நம்ம லிக்விடாக மாறினா தான் முடியும் அது. அதனால் அது நமக்கு தேவையில்லாத பிரச்சனையை தான் கொண்டு வந்துடுது. அது ஒரு போராட்டத்தை தான் கொண்டு வந்துடுது. அது பெர்மனெண்ட்டாக நமக்கு அப்படியே ஆயிட்டுனா பரவாயில்ல, அது சரியாகவும் இல்லை அது. அதனால் நமக்கு அது தேவையில்லை, அந்த மாதிரி இதுகளே தேவையில்லை.
இப்ப இரு
இல்லை, சமநிலை மனம்னு ஒன்று இருக்குது தான், இல்லைங்கிறீங்க.
சமநிலை மனசுங்கிறது நாமளாக ஃபோர்ஸிபிளாக கொண்டு வந்த மனம்தான் அது.
ம்.
நம்ம சமப்படுத்தி நாம் வச்சுருக்கிறோம். வலுக்கட்டாயமாக படுத்தி சில பயிற்சிகள் மூலமாக நம்ம சமநிலைப்படுத்தி வச்சுருக்கிறோம்.
ம். ம்.
அது நம்ம வலுக்கட்டாயமாக வச்சது தான், அது உடச்சிக்கிட்டு வந்துடும் எப்படியும். அதனால் அது
இல்லை, உடல் எப்படி தாங்கிறதுக்கு பக்குவப்படுத்துகிறோமோ அது போல் மனமும் அப்படி தாங்கிறதுக்கு பக்குவப்படுத்தத்தானே முடியும்.
அதாவது இது என்ன ஆயிருன்னு சொன்னால், ஒரு லிபரேட்டட் மைண்டுன்னுட்டு ஒரு மைண்ட் இருக்குது.
ஆ. ம்.
லிபரேட்டட் மைண்டுங்கிறது வந்து எப்போவுமே லிக்விட் ஃபார்ம்லேயே இருக்குது. இல்லை, அந்த தண்ணி வந்து எந்த இடத்துக்கும் போய் வந்துவிடும், எந்த வந்துவிடும், அதுக்குன்னு சொல்லி ஒரு சுயமாக ஒரு இடமே கிடையாது, ஒரு தன்மை கிடையாது பார்த்தீங்களா, ஒரு வடிவமே கிடையாது, ஒரு நிரந்தரமான ஒரு வடிவத்தோடு இருக்கிறேங்கிறது கிடையாது.
ம். ம். ம்.
அந்த மாதிரி லிக்விடாக மாறிக்கிடுது. நம்ம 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 வந்து போராடாத தன்மைக்கு வரும் பொழுது அந்த மனது வந்து இந்த ஒரு பரிமாணத்தை எடுத்துக்கிடுது.
ம்.
நம்ம போராட போராட என்னன்னு சொன்னால் நம்ம ஏதோ ஒரு நம்மளை ஒரு இதை நம்ம வலுக்கட்டாயமாக ஒரு இடத்த மெயின்டைன் பண்ணி ஒரு சமநிலை ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணிடுறோம். நம்ம வலுக்கட்டாயமாக ஒரு சமநிலைப்படுத்தணும்னு படுத்தாதபடி அதை அது போக்கில் விட்டோம்னு சொன்னால் அதுவே ஒரு சமநிலையை கண்டுபிடிச்சிக்கிடுது.
ஆ.
அதுதான் வந்து லிக்விட் ஃபார்முக்கு வந்துடுது, மனசே லிக்விட் ஃபார்முக்கு வந்துடுது. அது நாமளாக கண்டுபிடி நாமளாக கொண்டு வந்தது இல்லை அது.
ம்.
அதனால் நாமளாக கொண்டு வந்தோம்னு சொன்னால் அது வந்து பிரச்சனையை பழையபடி பழையபடி கொண்டு வந்துக்கிட்டே இருக்குது. அதுவாக கண்டுபிடிச்சிக்கிடும் பொழுது அது வந்து நேச்சுரலாகவே ஆயிடுது. அது அந்த மைண்டே வேற ஒரு பரிமாணத்துக்கு போயிடுது.
அது லிக்விட் ஃபார்ம்லேயே வந்து நிரந்தரமாகி லிக்விட் ஃபார்முக்கு வந்துடுது. அந்த நேரத்தில் என்ன நினச்சுன்னா எந்த விதமான ஒரு ஒரு மோசமான தன்மைகளோ அதில் தங்குறது இல்லை. அது எதுவுமே வந்தாலும் அப்படியே போயிடுது. அது சுலபமாக மே மெயின்டைன் ஆயிடுது. ஆனால் இப்போ நம்ம அந்த அப்படி ஒரு நிலையை வேணும்னு முயற்சி பண்ணாலுமே அப்புறம் பழையபடி போராட்டம் தான். அதனால் அதை நம்ம அதை ஒரு டார்கெட்டாக கூட எடுக்கக்கூடாது. அதை மொத்தத்தில் வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் அந்த மனோரீதியான வந்து நம்ம ஒரு ஒரு மெயின்டைன்டு ஸ்டேட்டுன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்டே கிடையாதுன்னுட்டு நம்ம எடுத்துக்கிடுறது தான். ஆனால் அது ஏன்னா நான் இது நம்ம கொண்டு வந்தது இல்லைல்ல, அது தானாகவே தன்னை சரிப்படுத்திக்கிடுதுங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கிடுறது. நம்ம அது ஒன்றும் இல்லைன்னு விடும் பொழுது தன்னை தானே சரிப்படுத்திக்கிடுறத நம்மளே கண்கூடாவே பார்த்துக்கிடுறோம். அது நாம் முயற்சினாலேயோ நம்ம இதனாலே வந்ததில்லை. அது நம்ம முயற்சியெல்லாம் கைவிட்ட நிலையில் அது தானாகவே தன்னை சரிப்படுத்திக்கிட்டு வேற ஒரு டைமென்ஷனுக்கு வந்துக்கிடுது. அது அது நம்ம தேடி முயற்சி பண்ணி இது பண்ணதுனால ஏற்பட்டதில்லை.
அல்லது துரியம் துரியாதீனம் பண்ணியோ அல்லது டைனமிக் தியானம் பண்ணியோ அந்த மாதிரி முயற்சிகள் எல்லாம் நம்முடைய மனதை நிலைநிறுத்தறதுக்கு உதவாது.
இல்லை, ஒரு நம்ம சில இதுகள்லாம் வந்து நம்ம ஏதோ ஒரு வகையில் தேவைப்படுது. இப்போ உதாரணமாக நம்ம எஸ்எல்சி படிக்கிற வரைக்கும் நம்ம ஸ்பெஷலைஸ்டாக எந்த சப்ஜெக்ட்டும் படிக்க மாட்டோம், எல்லா சப்ஜெக்ட்டும் படிப்போம். பிறகு அதுக்கு பிறகு போக போக ஒவ்வொன்றுலேயும் ஸ்பெஷலைசேஷன் வந்துக்கிட்டே இருக்குது. மெடிக்கல் வருது, இன்ஜினியரிங் வருது, அதெல்லாம் ஸ்பெஷலைசேஷன் வருது. எஸ்எஸ்எல்சி வரைக்கும் ஆல்ரவுண்டாக எல்லாத்தையும் படிக்கிறோம். அதே மாதிரி ஆல்ரவுண்டாக எல்லாமே அது வகையில் ஏதோ ஒரு வகையில் கான்ட்ரிபியூட் பண்ணுது. பிறகு நம்ம வந்து ஏதோ ஒரு வகையில் ஸ்பெஷலைசேஷனுக்கு வந்துடுறோம். இந்த ஸ்பெஷலைசேஷனை எடுத்தெடுப்புலேயே ஸ்பெஷலைசேஷன் பண்ண முடியாது. அது பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம், அது ரொம்ப ரேராக தான் பண்ண முடியும், எல்லாருக்கும் பண்ண முடியாது.
ஏற்றுக்கொள்ள முடியல, நம்ம விரும்புகிற நிலையும் முயற்சி பண்ணி அடைய முடியல. இந்த ரெண்டுக்கு இடையில் பட்ட நிலை தான் துன்ப உணர்வு தொடர்ந்து இருக்கிறதுக்கு காரணமாக இருக்குது.
இருக்கிற நிலையை ஏற்றுக்கொள்ள முடியல.
ஏற்றுக்கொள்ள முடியல, நம்ம விருப்பப்பட்ட நிலையை முயற்சி பண்ணி அடையவும் முடியல.
சரி, ம்
அந்த இந்த இடைப்பட்ட நிலை தான் மனம் தவிப்பு, துன்ப உணர்வு தொடர்ந்து அனுபவிக்க முடியாது.
அதாவது மனோ ரீதியான உணர்வுகள்லாம் வந்து நம்முடைய இயல்பு எல்லாருக்கும் ஒரே மாதிரி ரெஸ்பான்ஸ் வராது. இப்போ ஒரே சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி ரியாக்ஷன்ஸ் வரும்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இயல்பு இருக்குது. அந்த இயல்புக்கு தகுந்த ரெஸ்பான்ஸ் தான் வெளியே வரும். ஒரே சூழ்நிலையில் எல்லாருக்கும் ஒரே மாதிரி உணர்வு வர்றது இல்லை, ஒரே மாதிரி தேவைகள் இருக்கும் எல்லாருக்குமே. இன்னும் ஒரே மாதிரி தேவை உள்ளவங்க, ஒரே மாதிரி டியூட்டி உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி உணர்வு வரும்னு எல்லாம் சொல்ல முடியாது. அவங்கவுங்க இயல்புக்கு தகுந்த உணர்வு வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நாம் என்ன பண்ணிடுறோம், அந்த இயல்பை வந்து நம்ம சரி பண்ணி நம்முடைய மனசை வந்து ஒரு பீஸ் ஆஃப் மைண்டில் கொண்டு வரணுங்கிறதுல நம்ம இந்த ஆன்மீக ரீதியான முயற்சி பண்ணுறவங்கெல்லாம் அந்த ஒரு டார்கெட்டை எடுத்து முயற்சி பண்ணிடுறாங்க. அதுதான் நமக்கு வந்து நம்மளை தகுந்த ஒரு போராட்டமாயிருது. மற்றபடி வந்து நீங்கள் எக்ஸ்டர்னல் ஆக்ஷன்ஸுங்கிறது வந்து அது நம்ம செய்ய வேண்டிய ஒன்று. அது அதில் நம்ம வந்து இது செய்யணும் செய்யக்கூடாதுன்னுட்டுலாம் ஒன்றும் இல்லை. அதில் நம்ம பண்ணுறாருன்னு சொன்னால் நல்லது கெட்டதுன்னுட்டு தான் பார்க்கணும் ஒழிய நம்ம செய்ய செய்யணுமா வேண்டாமாங்கிறதெல்லாம் கிடையாது. எக்ஸ்டர்னல் ஆக்ஷனை பொறுத்தளவில் நமக்கு செயலுக்கு அங்கே ஒரு ஸ்கோப் இருக்குது. கண்டிப்பாக செய்ய தான் செய்யணும், செய்ய வேண்டியது செய்ய தான் செய்யணும். அதனால் அதில் நம்ம வந்து முயற்சி அடைகிறோம் முயற்சி இல்லாமல் இருக்கிறோங்கிற கேள்வியே கிடையாது. முயற்சி பண்ணி அடைய வேண்டியது முயற்சி பண்ணத்தான் செய்யணும். ஆனால் என்ன பண்ணிடுறோம், நமக்கு இந்த சைக்கலாஜிக்கலாகவும் நம்முடைய இயல்பை செட் பண்ணணும், நம்முடைய மனசை செட் பண்ணணும்னு சொல்லி அதையும் ஒரு டார்கெட்டாக எடுத்துடுறோம். அந்த டார்கெட் வேண்டாங்கிறது. அதை டார்கெட்டாக எடுக்காமல் விட்டுட்டோம்னு சொன்னால் அது தன்னைத்தானே சரி பண்ணிக்கிடுது. மனசை பொறுத்தளவில் நம்ம வந்து அடைகிறதுக்குன்னு சொல்லி ஒன்றுமே கிடையாது. அடையணும்னு சொல்லி ஏதாவது இருந்தது, சரி பண்ணணும்னு ஏதாவது இருந்துச்சுன்னா எக்ஸ்டர்னலாக தான் அது எல்லாமே இருக்குது.
பாதிப்பு இல்லை, மனசுங்கிறது இயல்புல தானாக வருதுன்னு சொல்லுங்க. ஆனால் வெளியில் இப்போ ஒரு ஒருத்தர் நம்மளை திட்டுறாங்க, அல்லது ஒரு பிஸ்னஸ்ஸு ஏதாவது ஒரு விஷயங்கள், புறக்காரங்க இல்லை ஒய்ஃபு இல்லை குழந்தைங்க பண்ணுற மிஸ்சீவியஸ் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் வந்து ஏதோ ஒரு வகையில் அந்த மனசை வந்து பாதித்து அது அதுலேருந்து ரியாக்ஷன் வருதுங்களே, அந்த ரியாக்ஷன் எப்படி, அதையும் எப்படி விடுறது? ஏன்னா நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணலைன்னா, இப்போ ஒரு நம்மளை பார்த்து ஒருத்தர் திட்டுறாங்கன்னா நம்ம கோவப்படாமல் நம்ம சிரிச்சுட்டு இருக்க முடியறதில்ல, சிரிச்சுட்டு தான் இருந்தாங்க. இப்போ சார் கோவப்பட்டு தான் அவங்க அவங்க கோவப்பட திட்டினாங்கன்னா அதுக்கு
அதாவது இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து பாதிப்புன்னுட்டு நம்ம எடுத்துக்கிடுறோம். இப்போ நீங்கள் ஒரு சூழ்நிலை வந்து நம்ம மனசை பாதிக்குதுன்னு எடுத்துக்கிடுறோம். அந்த பாதிக்குதுன்னு சொல்லி நம்ம எடுத்ததுனால என்ன பண்ணணும்னு சொன்னால் அந்த பாதிப்பை சரி பண்ணணுங்கிற ஒரு கடமை நமக்கு வந்துடுது. அந்த உண்மையில் அந்த பாதிப்புங்கிற வார்த்தையை தப்பு. அது ஒரு ரெஸ்பான்ஸ் அப்படி வருது.
ம்
நம்ம மனசில் உள்ள ரெஸ்பான்ஸ் தான் அது. அப்படி தான் ரெஸ்பாண்ட் பண்ணும் அது. அது எப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செயல்படணும்னு சொல்லி உங்களை மனசு வந்து தூண்டுது. உங்களுடைய இயல்பு வந்து உங்களுக்கு அந்த சூழ்நிலையில் எப்படி செயல்படணும்னு சொல்லி மன தூண்டுதல் தான் அது. தூண்டுதலை நம்ம பாதிப்பாக எடுத்தனால தான் நம்ம சரி பண்ணணும்னு நினைக்கிறோம். மனசை தூண்டுதலுங்கும் பொழுது நம்ம அந்த தூண்டுதல் படியெல்லாம் நம்ம நடக்க மாட்டோம். தூண்டுதல் படி நடக்கணும்னா நடப்போம், நடக்க ஏன்னா எல்லா தூண்டுதல்களையும் நம்ம நடந்து நிறைவேற்ற முடியாது பார்த்தீங்களா. அதனால மன தூண்டுதல்கள் வந்து அந்த சூழ்நிலை நிர்வாகம் பண்ணுறதுக்காக அந்த தூண்டுதல் நமக்குள்ளேருந்து வருது. அதை நமக்கு வந்து இப்போ கோவப்படணுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து நான் சொன்னாலே என்ன அர்த்தம்னு சொன்னால், கோவப்பட்டால் தான் அந்த சூழ்நிலையை சரி பண்ண முடியுங்கிற அர்த்தத்துக்காக கோபம் நமக்கு வருது. அது சரியாக கூட இருக்க இருக்காமல் இருக்கலாம், தப்பாக கூட. அந்த முடிவு வந்து எல்லாருமே ஒரு சரியான முடிவு எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது பார்த்தீங்களா. இப்போ நாம் வந்து சில காரியங்களை வந்து எப்படி டீல் பண்ணணும்னு சொல்லி இது நம்ம அந்த சூ சூழ்நிலை அங்கீகரிக்கவா அல்லது ரிஜெக்ட் பண்ணுறதாங்கிறத கூட நம்ம சரியான முடிவு எடுக்க முடியாது. ஆனால் நம்ம இயல்பு வந்து சில நேரங்களில் நம்ம ஏதோ ஒரு முடிவில் அதை ரிஜெக்ட் பண்ணணும் அல்ல அதுக்கு அகெயின்ஸ்டாக போகணும்னு சொல்லி இது பண்ணும் பொழுது கோபதாபங்களோ ஏதாவது ஒரு இதில் ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணும். அப்போ நமக்கு ஏற்படக்கூடிய ரெஸ்பான்ஸ் எல்லாம் வந்து ஒரு சைக்கலாஜிக்கலாக அந்த நிர்வாகம் பண்ணுறதுக்காக ஏற்படக்கூடிய ரெஸ்பான்ஸ் தான் அது. அந்த ரெஸ்பான்ஸை வந்து நாம் என்ன பண்ணிடுறோம், இந்த ரெஸ்பான்ஸையே பிறகு சரி பண்ணணும், இது இப்படிப்பட்டது இது இப்படிப்பட்டதுன்னு சொல்லி ரெஸ்பான்ஸையே நம்ம வந்து கொஸ்டினபிள் ஃபேக்டாக மாற்றிக்கிடுறோம்.
உண்மையில மேட்டர்னு சொன்னால் பிரச்சனை வந்து எக்ஸ்டர்னலாக தான் இருக்குது, இன்வெர்டாக பிரச்சனையே கிடையாது. அந்த எக்ஸ்டர்னலான பிரச்சனையை டீல் பண்ணுறதுக்கு நம்ம நமக்கு இந்த மாதிரி ஒரு அம் அமைப்பு நமக்கு இருக்கிறனால இது ரெஸ்பாண்ட் பண்ணுது. இன்னர் ரெஸ்பான்ஸை வச்சு அப்புறம் நம்ம எக்ஸ்டர்னலாக மீட் பண்ணுறோம். ஆனால் அது வந்து சரியாகவும் இருக்கலாம், தப்பாகவும் இருக்கலாம். சில நேரங்களில் அது உதவிகரமாகவும் இருக்கலாம், சில நேரங்களில் அது டிஸ்டர்பன்ஸாக கூட இருக்கலாம். அந்த பிரச்சனையை வந்து இன்னும் கொஞ்சம் மோசமாக்கக்கூடிய அளவில் கூட இருக்கலாம். அப்போ என்ன பண்ணிடுறோம்னு சொன்னால் நம்ம இந்த ரெஸ்பான்ஸையே நம்ம செட் செட்ரேட் பண்ணணும்னு சொல்லி நம்ம முயற்சி பண்ணி பார்க்குறோம். அது ஆனால் என்னென்னு சொல்லி சொன்னால் இந்த இன்னர் ரெஸ்பான்ஸுங்கிறது வந்து அதை நம்ம சரி பண்ணணும்னு சொல்லி போராடணும்னு சொன்னால் வெளியே ஒரு போராடுறோம், உள்ளே ஒரு போராட்டங்கிற மாதிரி டபுளாக போராட்டம் ஆயிடுது. அதனால் நம்ம எதுனாலுமே வந்து எக்ஸ்டர்னலாக வந்து நம்ம அதை சீர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணலாம். இன்னராக நமக்கு வந்து தேவையில்லைன்னு சொன்னால் நான் சில நேரங்களில் கோபம் வந்திருக்கும். அது நம்ம தேவையில்லைன்னு சொல்லி சொன்னால் நம்ம ஒன்றும் அதை பற்றி அந்த கையில் எடுக்கலைன்னா அந்த கோபம் கூட உங்களை விட்டு போயிடும். இல்லை அந்த கோபப்பட்டால் கரெக்டு தான், கோபம் நமக்கு தேவைதான்னு சொல்லி சொன்னால் அந்த கோபம் கையில் எடுப்பீங்க, அப்புறம் அது இன்னும் கொஞ்சம் மல்டிப்ளை தான் ஆகும். அதனால் அதை நம்ம அது வந்து ஒன்றும் பண்ணணுன்னே அவசியம் இல்லை. அது அந்த சூழ்நிலையில் எது வேணாலும் வரும். அது
உங்கள் மனசு கொஞ்சம் மனசு கொஞ்சம் தந்திரமானது தான்.
நிர்வாக
எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சொன்ன உடனே எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு நம்மளோட வலுவான ஒருத்தர் நம்ம மேலே கோவப்பட்டாங்கன்னா அவங்க முன்னாடி நம்ம பணிவாக அந்த கோபத்தை வந்து நம்ம வாங்கிக்கிற விதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரிங்க நீங்கள் சொல்கிறத நான் கேட்டுக்கிறேன்.
ம் ம்
ஒரு போலீஸ்காரர் ஒரு எஸ்பி வந்து நம்மளை மிரட்டுறாரு அப்படின்னா நமக்கு உடனே போலீஸ் எஸ்பிகிட்ட சரிங்க ஐயா நான் பார்த்துக்கிறேங்க ஐயான்னு சொல்லி.
ம் ம்
இதே வந்து நம்ம கீழே இருக்கக்கூடிய ரேங்கில் இருக்கவங்க நம்ம மேலே கோவப்பட்டாங்கன்னா அதே விஷயத்துக்காக கோவப்பட்டால் கூட, அதே தப்புக்காக கோவப்பட்டால் கூட, நம்ம கீழே இருக்கிறவங்க மேலே நம்ம காட்டுற ரெஸ்பான்ஸை உனக்கு நம்ம வேலையை பார்த்து போ உனக்கு அப்படின்னு சொல்லி அதே அந்த எஸ்பி கிட்ட வணங்கின அதே மனசு இங்கே வந்து நம்ம கீழே இருக்கவங்க நம்ம மேலே அதே காரணத்துக்காக கோவப்பட்டால் கூட நம்ம என்ன பண்ணுறோம்,
ம் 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 கோபம் வந்துடுது, கோபம் உங்களை அறியாமலே வந்துடுது. பிறகு நீங்கள் அதை ஹேண்டில் பண்ணுறது உங்களுக்கு தகுந்த மாதிரி ஹேண்டில் பண்ணுறீங்க பார்த்தீங்களா? அப்போ சூழ்நிலை நிர்வாகம் பண்ணுறதுக்கு அதை நீங்கள் பயன்படுத்திக்கிடுறீங்க.
பயன்படுத்திக்கிறோம்.
தேவைப்பட்டால் எடுத்துக்கிடுறீங்க, தேவையில்லைன்னா நீங்கள் அதை கண்ட்ரோல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் எடுக்கலைன்னா அதுவாக போயிடும். அது இப்போ நீங்கள் அந்த கோபத்தை வந்து கையில் எடுத்தால் தான் உங்கள்கிட்ட வரும், நீங்கள் எடுக்கலைன்னா அது வாக்கில் போயிடும்.
நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, முதல்ல வந்து நீங்கள் இப்போ எஸ்பிகிட்ட வணங்கவும் வேண்டாம், சாதாரண ஆளுகிட்ட எதிர்க்கவும் வேண்டாம். அதை அப்படியே விட்டுட்டீங்கன்னா அப்படியே தொந்தரவு அதிகமாக தொந்தரவு பாதிப்பு இல்லாமல் போயிடும்.
ஆமாம், அதாவது அந்த கோபத்தை பொறுத்தளவில் நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. கோபம் அது பாக்கில் வந்துட்டு அது பாக்கில் போயிடுது. ஆனால் நீங்கள் எக்ஸ்டர்னல் ஆக்ஷனுங்கிறது அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தானே செய்யணும். அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு
ஆனால் அந்த உள்ள அந்த உந்துதல் இல்லைன்னா எப்படிங்க வெளியில் அது ரியாக்ஷன் காட்ட முடியும்? இப்போ வந்து ஒரு ஒரு சிவாஜி கணேசன் நடிக்கிறாருன்னா அந்த உள் வாங்கிக்கிட்டா தானே அவர்னால அந்த கோபத்தை காட்ட முடியும், அந்த நடிப்பை காட்ட முடியும்.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து காட்டணும்னு நினைக்கும் பொழுது நீங்கள் எடுத்துடுறீங்களா, கையில் எடுத்துடுறீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
கோபத்தை காட்டணும்னு நினைக்கும் போது கையில் எடுத்துடுறீங்க. எடுக்கும் பொழுது நீங்கள் அந்த நேரத்தில் அது அது உங்களோட பாதிக்க கூட செய்யலாம்.
ம்
இருந்தாலும் தேவைப்படும் போது நீங்கள் கோபப்படுறது தான் ஆக வேண்டியிருக்கும். ஆனால் அதே நேரத்தில் தேவையில்லாமல் கோபப்பட வேண்டிய அவசியம் இல்லை பார்த்தீங்களா? அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் அதை அப்புறப்படுத்தணும்னு பண்ணல. கோவப்படலைங்கும் பொழுது இப்போ எஸ்பி தான் வந்துடுறாருங்கும் பொழுது கோவப்பட முடியாது. அந்த நேரத்தில் நீங்கள் அது கையில் எடுக்கலை, எடுக்கலைங்கும் போது அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறது இல்லை.
எடுக்கல,
அது அது நீங்கள் அதை கையில் எடுக்கலைனாலே அதுவே போயிடுது.
அது விட்டுரும். ஆமாம், போயிடுது.
இல்லை, ஆனால் எடுக்கலைன்னா கூட அது எடுக்கிறோம், ஆனால் வந்து அதை அடக்கிக்கிறோங்கிற மாதிரி.
அடக்கிறது இல்லை, அது நீங்கள் அதை கையில் எடுக்கல, ஹேண்டில் பண்ணலை அதை.
இல்லை, அவர் மேலே கோபம் வருது. என்னென்னா அது ஒரு தப்பான விஷயம் கிடையாது.
ஆமாம்.
ஆனால் அவர் தப்புன்னு சொல்லி நம்ம மேலே ஒரு பழி போடுறாரு.
ம் ம்
அப்படிங்கும்போது நம்ம அவரை ரிட்டாலியேட் பண்ணணும், அவரை திருப்பி நம்ம அவரை தாக்கணும், மனசளவில் அவரை நோகடிக்கணும்னு நம்ம அதை கையில் எடுக்கிறோம். ஆனால் நோகடிக்க முடியாது, ஏன்னா எக்ஸ்டர்னல் ஃபேக்டர். அவரை நோகடிச்சோம்னா இன்னும் விளைவுகள் கடினமாக வரும்.
விளைவுகள் இதாக வரும் அது.
அதனால நம்ம என்ன பண்ணுறோம்னு கேட்டீங்கன்னா, எடுத்ததை மறைச்சி வச்சுக்கிறோம், வெளியில் வந்து திட்டுறோம், இந்த நாய் என்ன வந்து இப்படி சொல்லிட்டு போயிட்டான், அவன்லாம் ஒரு எஸ்பி, அவன் மனுஷனா அப்படின்னு அதை அவர் முன்னாடி ரிட்டாலியேட் பண்ணலை, பட் வெளியில் ரிட்டாலியேட் பண்ணுறோம்.
ம் ம் இல்லை, இருந்தாலும் கூட நீங்கள் கொஞ்சம் திங்க் பண்ணி இது பண்ணி ஓரளவு இது பண்ணுறதுனால அந்த வேகம் இருக்காது பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் அதே நேரத்தில் உங்களுக்கு அது மாறத்தான் செய்யும், அதெல்லாம் மாறத்தான் செய்யும்.
ம். ஆனால் அது ஒரு வடுவா மாறிடுதுங்களே அந்த மாதிரி நம்ம அது உள்ள உள் காயமாயிடுது. இப்போ அவர் சொன்ன மாதிரி ஒரு சமநிலைக்கு கொண்டு வரணும்னு போராடுறதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஏற்படக்கூடிய குற்ற உணர்வுகளோ அல்லது நம்ம எக்ஸ்டர்னல் ஃபேக்டரோ அல்லது பாதி நம்ம
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் வந்து நீங்கள் சரி பண்ணணுங்கிறதுக்கு உதவியாக தான் நீங்கள் அதை கூப்பிடுறீங்க. நீங்கள் எக்ஸ்டர்னல் ஆக்ஷன் வந்து உங்கள் பிளானிங் வந்து நீங்கள் அறிவுபூர்வமாக வச்சுக்கிடுறீங்க.
ம்
நீங்கள் அறிவுபூர்வமாக எக்ஸ்டர்னல் ஆக்ஷன்ஸ் எல்லாம் அறிவுபூர்வமாக வச்சுக்கிடும் பொழுது இன்னர் வந்து டிஸ்டர்ப் பண்ணாது.
எப்படிங்க அறிவுபூர்வமாக வச்சுக்க முடியாது? உணர்வை கொண்டு வரும்போது தானே நம்ம அதை அடுத்தவங்களுக்கு காட்ட முடியும்.
இல்லை, இது வந்து உங்களுக்கு உங்களை அறியாமல் தானே வருது. இப்போ ஒரு சூழ்நிலையில் வந்து இந்த உணர்ச்சிகள் வர்றதெல்லாம் உங்களை அறியாமலே வந்துடுது.
ஆமாம்
இந்த உங்களை அறியாமலே வரும்பொழுது என்னன்னு சொல்லி சொன்னால் அது எதை காட்டுதுன்னு சொல்லி சொன்னால் எக்ஸ்டர்னலாக டீல் பண்ணுறதுக்காக தான் இந்த இது வருது.
ஆமாம் ஆமாம்.
இது நீங்கள் வெளியேவே நீங்கள் அறிவுபூர்வமாக டீல் பண்ணும் பொழுது தேவையில்லாமல் இன்டியூஸ்மெண்ட் வராது. அது நீங்கள் அந்த நீங்கள் வெளியே நீங்கள் எப்படி செயல்படுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அதில் ஏதாவது இன்சஃபிஷியன்சி இருந்துன்னா தான் இது உங்களுக்கு உணர்ச்சி மாதிரி தூண்டும் அது. அதனால் நீங்கள் உங்கள் வெளியே உள்ள காரியங்கள் வந்து நீங்கள் பாட்டுக்கு அறிவுபூர்வமாகவே நீங்கள் செய்யும்போது இது தேவையில்லாத உணர்ச்சி தூண்ட வேண்டிய அவசியம் இல்லை.
கோபம் கூட அறிவுபூர்வமாக படலாங்கிறீங்க.
இல்லை, அந்த நேரத்தில் உங்களுக்கு கோபம் வர வேண்டிய அவசியம் இல்லைங்கும் பொழுது கோபமே கூட வராமல் கூட போயிடும்.